வாங்க அப்பத்தா வீட்டுக்கு எல்லோரும் பொங்கல் சாப்பிட வாங்க. கரெக்டாக நம்ம எல்லாரும் நகரத்தார் இதில் சொன்ன மாதிரி 12:20க்கு அழகை போல் பொங்கல் வச்சு விளக்கிடுற சட்டி எல்லாம் அதுக்குள்ளே வைக்கிற ஜாமாங்க சமைச்ச பொருள்கள் எல்லாம் இருக்குது. அருமையாக வெண்பொங்கல் வெண்ணெய் மாதிரி ரெடி ஆகிருக்காங்க. சூப்பராக பாருங்கள். அதே மாதிரி சக்கரை பொங்கலும் சூப்பராக ரெடி ஆகிருக்காங்க. வெரி நைஸ் இல்லை சக்கரை பொங்கலும் வெண்பொங்கலும். வாங்க அப்பத்தா வீட்டுக்கு சாப்பிட வாங்க. சுவாமிக்கு நம்ம வலது பக்கம், அந்த பக்கம் பார்த்தா சுவாமிக்கு அந்த பக்கம் வலது பக்கம், நமக்கு இந்த பக்கம் பார்த்தா சுவாமி எத்திசையிலும் தானே சுவாமி இருக்கார். இப்போ சுவாமிக்கு நம்ம வந்து இந்த காய்கறியெல்லாம் வைப்போமா, வச்சுட்டு அப்புறம் நம்ம சக்கரை பொங்கல்லாம் வைப்போம். ஓகேவா? இது என்னது சொல்லுங்கள்? பரங்கிக்காய் பொரியல். முருகனுக்குனாலும் எல்லாருக்கும் என்ன பரங்கிக்காய் தான் நாட்டுக்காயில் மெயினான காய் வந்து பரங்கிக்காய் தான். ஓகேவா? வாங்க அப்பத்தா கூட வந்து வெஞ்சனத்தெல்லாம் எடுத்து வைக்க வாங்க. அதுக்கு தானே பேரன் பேத்தி புள்ள குட்டி அருமையான பாருங்கள். முழு இவ்வளோ பெரிய மதகுப்பட்டி எண்ணெய் கத்திரிக்காய் பாருங்க எப்படி இருக்குல்ல, சூப்பராக இருக்கா? வெரி நைஸ் இல்லை? எண்ணெய் கத்திரிக்காய் நல்லா பெரிய பெரிய கத்திரிக்காய். சுவாமிக்கு வைப்போம். சுவாமிக்கு அருமையான எண்ணெயில் வதக்கின எண்ணெய் கத்திரிக்காய் நல்லா இருக்கா? வாங்க வெளிநாட்டு பிள்ளைங்க, அம்மானு சாப்பாடுக்கு ஆசைப்படுற பிள்ளைங்க, பிரியப்படுற பிள்ளைங்க எல்லாரும் வாங்க அப்பத்தா வீட்டுக்கு வாங்க. எண்ணெய் கத்திரிக்காயை கரண்டியை பிடிச்சி மோக்கிற அளவுக்கு கத்திரிக்காய் எம்பிட்டு பெருசு பாருங்க, லட்டு மாதிரி இருக்கா கத்திரிக்காய். எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வெரி நைஸ் இல்லை? அப்புறம் பரங்கிக்காய் வச்சோம். இப்போ அடுத்து வாழைக்காய் வைக்கிறேன். அப்பத்தாவுக்கு 7 வயசுலேருந்து அம்மா வீட்டில் எப்படியோ, அடுத்து மாமியார் வீட்டில் எல்லாம் பாரம்பரியம் ட்ரெடிஷ்னல் தான். இப்போ இன்னொன்று என்ன சேர்ந்துருக்கு அப்பத்தாவுக்கு அருமையாக Appatha Anbudan channel. இது இறைவன் கொடுத்தது தானே, கடவுள் கொடுத்தது தான். எதுவுமே நம்ம அந்த இதை வந்து நம்ம யூஸ்ஃபுல்லாக பயன்படுத்தணும். அருமையாக இருக்கு பாருங்கள். வாழைக்காய், கத்திரிக்காய், தேங்காய் தண்ணி, நெய். அடுத்தது என்ன அருமையான சக்கரவள்ளி கிழங்கு, மதகுப்பட்டி சக்கரவள்ளி கிழங்கு இல்லை, ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க, அருமையாக இருக்கா? இதில் என்ன ஒரு அருமையானது, நம்ம யாரை நினைக்கணும்? வள்ளுவர். அவர் டெய்லி தண்ணியும் ஊசியும் கொண்டாந்து வைக்க சொல்லுவாராம். அந்த அம்மா வாசுகி அம்மா என்னைக்காவது சாப்பாடை சிந்துனாங்கன்னா அதை நினச்சிட்டு இந்த அன்னத்தை இது பண்ணுறதுக்காக. ஆனால் வாசுகி அம்மா ரொம்ப பதிவிரதையில் அவங்க கடைசி வரைக்கும் சாப்பாடு பரிமாறையில் சிந்தவே இல்லையாம். பார்த்தீங்களா? இப்போ வெஞ்சலெல்லாம் வச்சாச்சா? பரங்கிக்காய், வாழைக்காய், சக்கரவள்ளி கிழங்கு, எண்ணெய் கத்திரிக்காய் எல்லாம் வச்சாச்சு. அடுத்து நம்ம சாதம், பருப்பு, நெய் எல்லாம் வைக்க வேண்டியதான்.
அருமையாக இருக்கு பாருங்க. நம்ம என்ன பண்ணியிருப்போம், சின்ன பிள்ளையில மருமகளாக வந்தப்ப அம்மாவாக இருந்தப்ப நின்றுக்கிட்டு பரிமாறி இருப்போம். இப்போ நமக்கு என்ன ஆகுது, நமக்கு வயசு ஆகுது இல்லை, அதனால இப்போ என்ன பண்ணுறோம், ஆயா அப்பத்தா பாட்டி ஆயிட்டோம்ல, அதனால் உட்காந்துக்கிட்டே சாப்பாடை வந்து பரிமாறுறோம். பார்த்தீங்களா, நல்லா இருக்கா சொல்லுங்கள். சக்கரை பொங்கல், சக்கரை பொங்கல், சக்கரை பொங்கல்னால் எல்லாரும் மண்டை வெல்லம் அச்சு வெல்லம் தானே போடுவாங்க. இது இன்றைக்கி அப்பத்தா சக்கரை பொங்கலுக்கு சர்க்கரையே போட்டிருக்கேன். ட்ரெடிஷ்னல் தானே, எதுவுமே ட்ரெடிஷன் தான். அதுவும் நாட்டு சர்க்கரை வந்து அவ்வளவு நல்லது உடம்புக்கு வந்து நாட்டு சர்க்கரை வந்து அவ்வளவு நல்லது. அதனால் வெல்லம் அதெல்லாம் போடாமல், அதனால தான் சர்க்கரை போடுறதுனால அது சர்க்கரை பொங்கல். தெரியுதா பாருங்க, சர்க்கரை பொங்கல் எல்லாம் தெரியுதா? Very nice. அடுத்தது நமக்கே உரித்தான வெண்பொங்கல். வெண்பொங்கல் அப்படியே வெண்ணெய் மாதிரி இருக்கும், சாப்பிட்டாலே ருச்சி தான். என்ன பண்ணுவாங்க செட்டிய வீட்டில், பாங்கா வைக்கிறேன்னு தண்ணியை தொட்டி ரவுண்டெல்லாம் பண்ணுவாங்க செட்டிய வீட்டில். இது அப்பத்தாவுக்கு அப்படியே வந்துடும், வைக்கையிலே வந்துடும். சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்க, அப்படியே கட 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 கடன்னு ஜீரணமே மெல்லவே வேண்டாம், விறுன்னு உள்ளே போயிடுவார் வாய்க்குள்ளே. நம்ம எதையுமே வந்து விட்டுறாமல் எல்லாத்தையும் நல்லா பாங்காக நம்ம ஒவ்வொரு சாமிக்கும் நம்ம நைட்டு பிள்ளையாரப்போ நம்ம இதை படைக்கிறப்ப நம்ம இது பண்ணுவோம்ல, அது மாதிரி நினச்சிக்கிட்டு ரொம்ப கரெக்டாக எல்லாத்தையும் செய்யணும். நல்லா இருக்கா பாருங்கள். இப்போ என்ன பண்ணணும், எல்லாத்துலேயும் பருப்பு நெய் விடணும். எல்லாத்துக்கும் பருப்பு நெய் விடணும். அதா பருப்பு நெய் நல்லா பசுறு பருப்பு, அதில் ஒரு துளி வெள்ளைப்பூடு, 2 சீரகம், ஒரு வரமிளகா கிள்ளி போட்டு அதை நல்லா உப்பு இத்தினோண்டு போட்டு நல்லா மசிச்சு விட்டு வெந்துருச்சுன்னு வச்சுங்க, சூப்பராக இருக்கும். சாப்பிடையில அப்படியே வெண்ணெய் மாதிரி சாப்பாடு உள்ளே போகும். வெரி நைஸ் இல்லை. இப்போ என்ன பண்ணணும், அதுக்கு எல்லாத்துக்கும் நம்ம சர்க்கரை வைக்கணும் எல்லாத்துலேயும். எங்கள் அப்பத்தா அப்படி தான் செய்வாங்க, எங்கள் ஆயா அப்படி தான் செய்வாங்க, எங்கள் அம்மா அப்படி தான் செய்வாங்க, எங்கள் மாமியார் அப்படி தான் செய்வாங்க, என்னோடய மருமகள், என்னோடய மக, என்னோடய சம்மந்தி எல்லோருமே அப்படி தான். எல்லோரும் செட்டிநாடுனாலே பாரம்பரியம். அருமையாக இருக்கு பாருங்க, நல்லா இருக்கா?
எல்லாத்துலேயும் வைக்கணும். நம்ம பாரபட்சம் எல்லாமே எல்லாருக்கும் ஒரே மாதிரி வைக்கணும். Very nice. இப்போ என்ன பண்ணணும்? கரெக்டாக நெய் விடணும் எல்லாத்துலேயும். நெய் ரொம்ப முக்கியம் இல்லை? நெய், பருப்பு நெய். வெள்ளையர்னு பார்க்கையில அழகாக இருப்பாருங்க. சிட்டு சிட்டு அழகான சிங்காரமா 2025 பொங்கலே வருக வருக. வீடு கட்டணுமா, வெளிநாடு போகணுமா, புள்ள பிறக்கணுமா, கல்யாணம் வரணுமா, ஆரோக்கியம் நிம்மதி எல்லாமே வரணுமே. அருமையான செட்டிநாடு அழகான பொங்கல், தேங்காய் தண்ணி தேங்காய் தண்ணி, அருமை அருமை அற்புதமே. அழகோ அழகு, அழகோ அழகு அற்புதமே, அருமை அருமை அருமை. இப்போ விளக்கிட்ட சட்டிக்குள்ளே நம்ம எல்லாம் எடுத்து வைப்போம். சாமி கற்பூரம் காமிச்சிட்டு கால் வலிக்குது. பொங்கலே பொங்கல் வருக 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 வருக, தை பொங்கலே வருக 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 வருக. எங்கள் ஐயாவும் இப்படி தான் வைப்பாங்க. எங்கள் வீட்டில் எங்கள் அப்பாவும் அப்படி தான். எல்லாமே நம்ம எங்கள் வீட்டில் அவங்களும் அப்படி தான். இப்போ எல்லாமே வைப்போம் விளக்கிடுற சட்டிக்குள்ளே நம்ம. தேங்காய் மூடி கண்ணு மூடி வைக்கணும் சாமிக்கு. அழகாக இருக்கா இஷ்டமா? அப்புறம் சக்கரவள்ளி கிழங்கு.
சக்கரவள்ளி கிழங்கு வைப்போமா? விளக்கிட சட்டிக்குள்ளே வச்சுருவோம். அப்புறம் வாழைப்பழம். வாழைப்பழம் வைக்கணும்ல சாமிக்கு. வாழைப்பழம். அப்புறம் வெத்தலை பாக்கு வைக்கணும்ல சுவாமிக்கு. பாருங்கள், இம்புட்டு இவ்வளோ பெரிய வெத்தலை இல்லை, வெத்தலை இதே ஒரு மங்களகரம் தானே. அப்பத்தா வீட்டு செடியில் முளைச்ச வெத்தலை. ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க. நல்லா இருக்கா? Very good, very nice. அப்புறம் என்ன வைக்கணும்? பனங்கிழங்கு. Very nice. தீபத்தை மட்டும் தெரியலையே, தீபம் மட்டும். மணி மணி ஏதாவது சொல்லுங்கள் பொங்கலுக்கு.
ஐந்து கரத்தினை யானை முகத்தினை எந்த நலம்பிரை போடும் வீட்டினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை உலகெல்லாம் வந்து ஓதல் கரிவு நிலவுலாக நேர்மறைவை அலைகள் சிவகை நம்பள தேடுவான் மலர் சிலம்படி வாழ்க்கை வணங்குவோம்.
வாங்க, அப்பத்தா வீட்டுக்கு நெய்வேத்தியம் பண்ணியாச்சு சுவாமிக்கு. வாங்க, ஆளுக்கு ஒரு இலையை எடுத்துக்கோங்க. வெளிநாட்டில் இருக்க பிள்ளைங்க, இங்கே சப்ஸ்கிரைப் பண்ண பிள்ளைங்க, பார்க்குறவங்க எல்லாருக்கும் என்னென்ன வேணுமோ அதை மட்டும் நினச்சி பாருங்கள். நிச்சயம் வாழ்க்கையில் நிம்மதி வரும். ஓகேவா? விளக்கட்ட சட்டிக்குள்ளே நீ பனங்கிழங்கு வைப்போம். Very good, very nice.